Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான் ஜெயிச்சிட்டோம்ல, எவ்வளோ 19 பாயிண்ட் டிஃபரன்ஸில் யூபி யோதா கூட தலைவாஸ். நான் சொன்னேன் இல்லையா, நத்திங் is impossible. Motivation கொடுங்க, சும்மா போட்டு குழப்பாதீங்கன்னு. கோச் கார்னரே ஒரே ஒரு வாட்டி தான் கடைசியில் எடுத்தார். அதை பற்றி நம்ம அப்புறம் பேசுவோம். ட்ரெமெண்டஸ் பர்ஃபார்மன்ஸ், எல்லார்ட்டையுமே பொட்டன்ஷியல் இருந்தது. அதுவும் இல்லாமல் போன வருஷம் குவார்டர் ஃபைனலில் யூபி யோதா நம்மகிட்ட தோத்தாங்க அந்த மோஹித்தோட கிக்குனால. அது வேற கோமா வருவாருன்னு. பர்தீப் நர்வால் 1655 பாயிண்ட் இதுக்கு முன்னாடி. அவரை ஜஸ்ட் 3 பாயிண்ட் தான் எடுக்க விட்டாங்கன்னா எந்த அளவுக்கு இன்னைக்கு டிஃபென்ஸ் நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்க. ஏன்னோ பர்தீப் நர்வாலோட டீமு 10வது பொசிஷனில் இருந்தாங்க. அண்ட் சுரேந்தர் கில்லு திரும்பி வேற வந்தார். It was big boost அவங்களுக்கு யூபி யோதாக்கா. சுரேந்தர் கில் வேற வந்துட்டாரு, என்ன பண்ணுறதுன்னு. பட் பிரமாதமாக படுத்திட்டாங்க. பர்தீப் நர்வால் 3 பாயிண்ட், சுரேந்தர் கில் 1 பாயிண்ட் தான் பார்த்துக்க. மொத்தமே 4 பாயிண்ட் தான் அவங்க எடுக்க விட்டாங்க அந்த 27 பாயிண்ட்ல. சர்ப்ரைசிங் ஒரு வாட்டி கூட ஆல் அவுட் ஆகல தமிழ் தலைவாஸ், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அண்ட் மோர் ஓவர் நான் ஸ்டார்டிங் செவனில் சொல்லியிருந்தேன், யார் யார் கரெக்டாக ஸ்கோர் சொல்கிறீங்க உங்கள் பேரை சொல்கிறேன்னு. கிட்டத்தட்ட 15 பேர் சொன்னீங்க. கிட்ட அக்கம் பக்கம் நிறையா இருக்குது, யாருமே கரெக்டாக சொல்ல, பட் எல்லா பேரையும் சொல்லலான்னு இருக்கோம். இன்னும் ஒரு வீடியோ தனியாக வராது, அதில் நாங்கள் எல்லாம் மென்ஷன் பண்ணுறோம். இன்றைக்கி மேட்சை பார்ப்போம். 2 ரைடர் 5 டிஃபெண்டரோட போனாங்க. அவங்க தெரிஞ்சிச்சு டிஃபென்ஸ் தான் நம்ம வீக்காக இருக்கும், லாஸ்ட் 5 நிமிஷத்தில் விடுறது எல்லாமே டிஃபென்ஸ் தான். ஃபர்ஸ்ட்டு இது ரைட்லேயே பர்தீப் அவுட் பண்ணிட்டார் ஹிமான்ஷு. அந்த பிரமாதமாக இருந்தது அது பார்க்கறதுக்கு. அப்புறம் நரேந்திர வந்து போனஸ் பாயிண்ட் எடுத்து கூட குர்தீப்பையும் அவுட் பண்ணார். அண்ட் 7வது நிமிஷத்தில் அவங்களை ஆல் அவுட் பண்ணிட்டாங்க. சுரேந்தரையும் எம்டி ரைடு வந்தார் எடுத்தோன்னே. பர்தீப் பார்த்தீங்கன்னா அவுட்டு அவுட்டு, ஒரு பாயிண்ட் ஒரு பாயிண்ட் அவுட்டு, அப்புறம் out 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 out, complete out. Pardeep first ஹாஃப்ல 10 நிமிஷம் வெளில இருந்தார். நான் ப்ரிவிலியே சொல்லியிருந்தேன், உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். இந்த ஒரு டைம் பிரதீப்பை வெளில உட்கார வைக்கிற வரைக்கும் நம்ம ஜெயிச்சிடலான்னு. அதே மாதிரி சுரேந்தர் கில்லி 2 பேரும் வெளில உட்கார வச்சிருந்தாங்க. ஏன்னா ஸ்டார்டிங் 10 ரைடில் 7 வாட்டி அவுட் ஆனார் பர்தீப் நர்வால். அப்புறமா 8 வாட்டி அவுட் ஆனார். 12 ரைடு எடுத்தார், அதில் 8 வாட்டி அவுட் ஆயிருக்காரு. அவ்வளோ மாதிரி கேலிபருக்கு அண்டர் ப்ரெஷராக இல்லை நம்ம டிஃபெண்டர்ஸ் பிரமாதமாக விளையாண்டாங்களான்னு தெரியல. 3 வாட்டி அவங்கள ஆல் அவுட் பண்ணிட்டோம். 7th minute, 28th minute, again at 38th minute. ஒரு வாட்டி கூட நம்ம ஆல் அவுட் ஆகல. அன்சக்சஸ்ஃபுல் டேக்கிள் அவங்க 18 வேணுமோ பண்ணாங்க தமிழ் தலைவாசுக்கு எதிராக யூபி. பட் எல்லாத்தையும் போய் டபாஞ்சு டேக்கிள் பண்ணி நரேந்தர் ட்ரெமெண்டஸ் ஃபார்ம், கன்சிஸ்டண்ட்டாக பாயிண்ட் எடுத்துக்கிட்டே இருந்தாருங்க. ஃபார்ம் திரும்பி வந்தது. அவர் எப்போதுமே அப்படி தான், திடீர்னு அவுட் ஆஃப் the blue பிரமாதமாக விளையாடுவார், திடீர்னு டிஸ்கனெக்ட் ஆகாது. இன்னைக்கு பிரமாதப்படுத்திட்டாரு. அண்ட் டிஃபென்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல 7 பாயிண்ட் எடுத்துட்டாங்க. டிஃபென்ஸ் பொதுவாக அவ்வளோ எடுக்க மாட்டோம் நம்ம. ஆல் அவுட் வேற ஆகலை. அண்ட் இன்னும் சான்ஸ் இருக்கான்னு கேட்பீங்க. நான் முதலேருந்து சொல்லிகிட்டே இருக்கிறது தான், 10 மேட்ச் ஜெயிங்க, எனி திங் can happen கேம்லன்னு. ஒரு ஸ்டாட்ஸ் ஒன்று சொல்கிறேன். PKL 4ல் யூபி யோதா வந்து 8 மேட்ச், கடைசி 8 மேட்ச் லைனாக ஜெயிச்சுட்டு அவங்க பிளே ஆஃப்க்கு போனாங்க. So it is still possible. ஒரு ஸ்டேஜில் கூட அவங்க லீட் எடுக்க விடவே இல்லையா. ஃபர்ஸ்ட் 5 நிமிஷத்தில் 6-1, 10வது நிமிஷத்தில் 13-6, 15ல் 16-9, 20 ஆஃப் டைமில் 19-11, 8 பாயிண்ட் லீடு. எப்போதும் அப்படியே தான் இருப்போம். அதுக்கப்புறம் தான் பக்கு பக்கு பக்குன்னு ஸ்டார்ட் ஆச்சு. ஆஹா ஐயோ மாட்டிக்க போகிறோமே, என்ன ஆக போகுதுன்ட்டுன்னு. பட் அது எல்லாம் மிஸ்டேக்ஸ் எல்லாம் ரெக்டிஃபை பண்ணி கரெக்டாக இன்னைக்கு போச்சு. அதுக்கேற்ற மாதிரி மும்பையில் லாஸ்ட் மேட்ச் வர பிரமாதப்படுத்திட்டாங்க. க்ரௌடு எல்லாமே தமிழ் தலைவாஸ் சப்போர்ட் தான். நிறைய பேர் டிஷர்ட் போட்டதாகட்டும், நரேந்திர பாயிண்ட் எடுக்கும்போது கை தட்டினதா தனியாக ஒரு வீடியோ எடுத்துகிட்டு வர லாஸ்ட்டில் சுற்றி வந்து பேசிட்டு இருந்தார் கோச்சு. அதை பற்றி தனியாக நான் அப்புறம் எடுத்துகிறோம். மொத்தத்தை சொல்கிறேன், செகண்ட் ஹாஃப் ஆரம்பிக்கும் போது தான் நமக்கு ஆஹா அலர்ஜி ஆச்சா என்ன ஆக போகுதுன்னு. 25th second ஹாஃபில் 5 நிமிஷம் 23-15 8 பாயிண்ட், 30 நிமிஷம் 33-18 13 எவ்வளோ 15 பாயிண்ட். அப்புறம் 35th minute 34-24 10 point தான். ஆஹா ஆல் அவுட் கில் அவுட் ஆகிட்டுனா ஒரு வாட்டி ஆல் அவுட் ஆகிற மாதிரி சான்ஸ் இருந்தது. மூணு பேர் தான் இருந்தாங்க. பட் டக்குன்னு இன்னும் 2 பேர் அவுட் பண்ணதுனால நிறைய மல்டி பாயிண்ட் ரைடு எடுத்துறாங்க நரேந்திரன். அதான் நான் முதல்ல சொல்லிட்டு இருந்தேன், போனஸ் பாயிண்ட் எடுக்கணும், மல்டி பாயிண்ட் ரைடு எடுக்கணும், ஒரு ஒரு பாயிண்ட் வேலைக்கு தான் ஆகாதுன்னு. ஒரு மல்டி பாயிண்ட் ரைடில் ககன் ஒரையும் சுமித்தையும் அவர் அவுட் பண்ணாரு. அப்போ 22-20 14 ஸ்கோர், 8 தான் டிஃபரன்ஸ். அப்புறம் இன்னொரு வாட்டி இன்னொரு மல்டி பாயிண்ட் எடுத்தார் நரேந்தர். அண்ட் அந்த 2 பாயிண்ட்ல வந்து அவங்கள ஆல் அவுட் பண்ணதாகட்டும் 3 டைம்ஸ், அதனால தான் அவங்க ஆல் அவுட் பண்ணாங்க. அண்ட் டிஃபென்ஸ் ஃபென்டாஸ்டிக் சப்போர்ட் இன்னைக்கு. அண்ட் நரேந்தர் 14 பாயிண்ட், அதில் 11 ரைடு, 3 போனஸ், அஜிங்க்யா பவார் 5, சாகர் 6, மோஹித் 3, சாஹில் குல்லி 5, இமான்ஷு 2, அபிஷேக் 0. கொஞ்சம் அடிபட்டது நினைக்கிறேன், கடைசியில் பார்த்த பட்டிக்கிட்டெல்லாம் போட்டு வந்தார். சப்ஸ்டிடியூட்டாக வந்த நிதின் சிங் 2 பாயிண்ட், ரோனக் வந்தார் சப்ஸ்டியூட், அவர் 1 பாயிண்ட் எடுத்தார். அவங்களுக்கு மெயின் அந்த 2 பேரும் உட்கார வச்சாச்சு. விஜய் மாலிக் தானே எடுத்துக்கோ அப்படின்னாச்சு, அவர் ஒரு 10 பாயிண்ட் எடுத்தார். பர்தீப் 3, சுரேந்தர் கில் ஒரே ஒரு பாயிண்ட் தான். I think of ஃபிட்டுன்னு நினைக்கிறேன், இன்ஜுரி பிளேயர் உள்ள அமிச்சிட்டாங்க பாருங்க இவங்ககிட்ட ஜெயிக்கணும்னு. வாட்ஸ் ஓவர் நிதிஷ்குமார் அவங்க டிஃபெண்டர் வெரி குட். அவங்க நிதிஷ்குமார் சுமித் தான் ரொம்ப முக்கியம், அவங்ககிட்ட தான் ஜாக்கிரதையாக இருக்கும். நான் ப்ரிவிலியோ சொன்னேன். நிதிஷ்குமார் 2 பாயிண்ட், சுமித்துக்கு 3 பாயிண்ட் தான். குர்தீப் ஆல்ரவுண்டர் 2 பாயிண்ட், அப்புறம் நிதின் பன்வார் அவர் 2 பாயிண்ட், சப்ஸ்டிடியூட் வந்தால் ககன் 4 பாயிண்ட். டோட்டலாக பார்த்தீங்கன்னா ரைட் பாயிண்ட்ஸ் நம்ம தான் எல்லாத்துமே நம்ம தான் dominant. 22 raid points, 18 raid points அவங்க. டேக்கிள் பாயிண்ட் நம்ம 18, யூபி 9. பொதுவாக அதர் வே ரவுண்ட் இருக்கும், எதிர் டீம் 18 நம்ம 9 இருப்போம். நமக்கு ஆல் அவுட் பாயிண்ட் 6, அவங்களுக்கு 0. மொத்தத்தில் ட்ரெமண்டஸ் பர்ஃபார்மன்ஸ். இதுதான் நம்ம ஸ்டார்டிங்லேருந்து எதிர்பார்த்தது. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல 19-11, கிட்டத்தட்ட 8 பாயிண்ட் தான் டிஃபரன்ஸ். மேட்ச் முடியும் போது பாருங்க 19 பாயிண்ட் டிஃபரன்ஸ் ஆகிட்டோம். செகண்ட் ஹாஃப்ல 27 பாயிண்ட் எடுத்திருக்கோம், அவங்க 16 பாயிண்ட் தான் எடுத்தாங்க. எப்போதும் அதர் வே ரவுண்டாக இருக்கும். நரேந்திரோட ஃபுட் ஒர்க் ஆகட்டும், டுப்கி பூந்து வர்றதாகட்டும் ரொம்ப பிரமாதப்பட்டார். ஜம்ப்பு, மல்டி பாயிண்ட் எடுக்கிறது, அண்ட் டூ ஆர் டை போகும்போது பாயிண்ட்ஸ் எடுத்துகிட்டு வர்றது. பிரதீப்பை ரொம்ப நேரம் நீங்கள் வெளில வச்சதான் முக்கியமான விஷயம். நிதின் சிங்கை ஒரு வாட்டி சூப்பர் டேக்கிள் பண்ணாங்க, அதில் 2 பாயிண்ட் அவங்களுக்கு கிடச்சிது. விஜய் மாலிக் ரொம்ப நல்லா விளையாடாரு, அப்ரிஷியேட் பண்ண. எங்கே நல்லா விளையாண்டாங்களோ we have to appreciate. மொத்தத்தில் ட்ரெமண்டஸ் பர்ஃபார்மன்ஸ். இனிமேல் நோ லுக்கிங் பேக். குவாலிஃபை ஆகிறோமா இல்லையோ அது secondary, keep on winning. Point table will take care, அதுவே ஆட்டோமேட்டிக்காக போயிட்டு இருக்கும் மேலே. இதுதான் ரொம்ப முக்கியம். பாருங்க, இன்னும் ஒரே ஒரு பாயிண்ட் மேட்ச் மட்டும் ஏதாவது ஒரு இடத்துல ஜெய்ப்பூர்ட்ட ஒன்று விட்டது, பெங்களூர் புல்ஸ்டே க்ளோஸ் அவுட்டாக ஜெயிச்சிருந்தா எங்கே இருப்போம் பாருங்க பாயிண்ட் டேபிளில் பார்ப்போம். அண்ட் அதே ஃபார்மோட விளையாடணும். இப்போ அடுத்த மேட்ச் நாளைக்கு மேட்ச் இல்லை, ஜெய்ப்பூர் போகிறாங்க.
அண்ட் பாப்பா அதை பற்றின டீட்டெயிலாக எடுத்துகிட்டு வரேன். இதோட press conference, coach corner, coach என்ன பேசினாரு, இந்த கடைசியில் பை பை மும்பைன்னு ஒரு வீடியோ போடுறேன். அதில் நிறைய விஷயங்கள் இருக்குது பேச, அதெல்லாம் ஆகட்டும். ரொம்ப நல்லா இருந்து ஒரு ஸ்டேஜில் பாவமாக இருந்தது. பவன் ஷெராவத் தெலுங்கு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் பாவமாக இருந்த மாதிரி பர்தீப்பை பார்க்கறதுக்கு. என்ன இருந்தாலும் அவருக்கும் ஹியூஜ் ஃபேன் பேஸ் இருக்குது. It's fantastic player. லைனாக சூப்பர் 10ஆக எடுத்துகிட்டு வந்து 87 88 பாயிண்ட் எடுத்தார். இன்னைக்கு பாருங்கள் 3 பாயிண்ட் தான். எத்தனை வாட்டி அவுட்டு, 8 வாட்டி அவுட் ஆகிட்டார் 12 ரைடில். அதுதான் மெயின் க்ரைட்டீரியாவே. அதான் அவரை பெஸ்ட் பிளேயர் அவுட் பண்ண, நம்ம பெஸ்ட் பிளேயர் பர்ஃபார்ம் பண்ணதுனால அது 2 ரைடரோட போனது. அண்ட் லேட்டராக இருந்தால் சப்ஸ்டிடியூட் அவர் வந்தார். மொத்தத்தில் வெல்டன். ஜாஸ்தி மெசேஜும் அனுப்பலை இவர் நம்ம கோச். போன இதுலேயே நான் சொன்னேன், விட்டுருங்கப்பா, எப்படி தோக்குறீங்க அவங்களே டிசைட் பண்ணிக்கிட்டோன்னு. ஒரே ஒரு கோச்சுக்காரன் போட்டு குழப்பாதீங்க பசங்களான்னு, they know what to டூன்னு. அதனால் இப்போ பார்ப்போம் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் என்னென்ன பேசுகிறாங்கன்னு நான் பொறுமையாக இருக்கேன். அப்டேட் பண்ணி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? என்ஜாய் பண்ணீங்களா? ஃபன் இந்த மாதிரி தான் வேணும். குவாலிஃபை ஆகிறோமோ இல்லையோ, play like this, you play like a champion, play like a semifinal team. போன சீசன் செமிஃபைனல் அது வேற போட்டு போட்டு காமிச்சாங்க. மோஹித் கடைசியில் எடுத்த பாயிண்ட் எல்லாம் அதுக்காகவே மோஹித் விளையாட வச்சாங்கன்னு நினைக்கிறேன். சைக்கலாஜிக்கலாக எட்ஜ் இருக்குன்னு. அவர் இன்னைக்கு 3 பாயிண்ட். எல்லாருமே நல்லா பர்ஃபார்ம் பண்ணாங்க டேக்கிள் பண்ணும்போது. அண்ட் எஸ்பெஷலி ஹிமான்ஷு அவரோட டேக்கிள்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. ரைட், அப்டேட் பண்ணிட்டு அவங்க கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். அப்புறம் பார்த்ததுக்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.